ttn bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் எப்படிப்பட்டவர்னு. மகர ராசிக்காரங்களா அப்படியே எள்ளுன்னா என்னன்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி ஒரு கேரக்டர். அதாவது இப்படி இருன்னா அதுக்கு மேலே ஓவராக பண்ணக்கூடிய ஒரு ஆளும் நீங்கள் தான். ரொம்பலாம் அதான் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் ஜாலியாக பேசுவீங்க, ஜாலியாக யதார்த்தமாக தான் பண்ணுவீங்க. மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்றுன்ற ஒரு கேரக்டர்லாம் உங்களுக்கு கிடையாது. பிடிக்கும் பிடிக்காது, நான் இப்படித்தான்னு சொல்லிட்டு அந்த நடிக்க தெரியாதுங்க உங்களுக்கு. எதுவாக இருந்தாலும் இதான் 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 அப்படின்ற ஒரு கேரக்டருங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்க எப்படி தெரியுமா இருக்கும், பா செம்ம திமிரு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் வந்து அவனுக்கு இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு நபர் என்றால் அது நீங்கள் தான் சொல்லலாம். நல்லா அதாவது தன்னை போன்று மற்றவர்களையும் நினைக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் மகர ராசிக்கு அது ரொம்ப பொருந்துங்க. அதாவது மற்றவங்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியவர் என்றும் சொல்லலாம். அதாவது தன்னை போன்று நான் சொன்னேன் இல்லையா, அதற்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாலும் வந்து அந்த நிலைக்கே நீங்கள் போயிடுவீங்க. அவங்களுடைய இடத்துலையே போய் நின்று அவங்களுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு நன் நபர் என்றால் அது உங்களுக்கு தான் பொருந்தும். சரி வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். சரிங்க, இந்த பங்குனி மாதம் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கறது புரியுது. உங்கள் ராசிக்கு அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவான். அது வந்து ஆட்சி பெறுகின்றது. உங்களுடைய ராசி அதிபதியே சனி தான். அவர் தனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். கூட யார் யார் இருக்காங்க இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான், இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை நான் சொல்கிறேன். பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைந்து பிருகு மங்கள யோகத்துடன், அதுவும் எந்த இடத்தில் அப்படின்னு பார்க்கறச்ச தனஸ்தானத்தில் இருக்கிறார்கள். கூட சனியோட இருக்காங்க. என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பிடிவாத குணம் கொஞ்சம் இருக்குங்க. தயவு செஞ்சு இந்த பிடிவாதத்தை கொஞ்சம் இறங்கிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் மேன்மையாக இருக்க முடியும். இப்படி தான் இப்படி தான் சொல்லி நிறைய விஷயத்தில் டென்ஷன் ஆகிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளை வந்து நிச்சயமாக இன்னும் இழுபறியாக ஆகிடும். அதனால் யோசித்து சமயோசித புத்தின்னு சொல்லுவாங்க, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், இது ரொம்ப நமக்கு முக்கியங்க. ஸோ இவங்ககிட்ட எப்படி இருக்கணும், இவங்ககிட்ட எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் யோசிச்சுட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் நல்ல அளவிற்கு வருவீங்க. சரிங்க, உபஜயஸ்தானத்தில் யார் இருக்காங்க? ராகு, புதன் மற்றும் சூரிய பகவான். ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் உண்டாகும். எப்படியெல்லாம் நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு பார்க்குறச்ச, அதுவும் குறிப்பாக இந்த ஷார்ட் ட்ராவல் சொல்லுவாங்கள்ல, குறுகிய தூர பயணங்கள் அதிகமாக செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் பிஸ்னஸ், கம்ப்யூட்டர் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். அதிகமான ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும். ப்ளஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சொல்லுவாங்க இல்லையா, அதாவது குறுகிய நேரத்தில், அதாவது ஷார்ட், அதாவது சொல்லுவாங்க டக்கு டக்குன்னு சேவிங்ஸ், ஒரு ப ஒரு ட்ரேடிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகுங்க. அதாவது ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ் இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்க, இந்த மாதத்தில் இந்த செவ்வாய், சனி மற்றும் கூட யாருன்னா சுக்கிரன், இவங்களுடைய சேர்க்கைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறச்சா டெக்ஸ்டைல்ஸ் வியாபாரம் நல்ல ஒரு சிறக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இரும்பு, இந்த மாதிரி ஸ்கிராப்ஸ் லைனில் ஒரு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு நல்ல ஒரு அந்யோன்யம் உண்டாகும். சரிங்க, இது மட்டுமா அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு அதுவும் பல விஷயங்கள், அதாவது ரொம்ப பாசிட்டிவாக அமைய போது பாருங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பற்றி சொல்கிறேன். பொதுவாகவே மகர ராசி கேட்கவே வேணாம், பெருமாளை கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீலம் மற்றும் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து மற்றும் எட்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.